இப்போ பாக்குறோம் இப்போ நம்ம சர்வுக்கு பக்கத்துல எப்போ பார்த்தாலும் டெய்லி ஒருத்தர் நிப்பார் அதுலயும் நம்ம நம்பர் ஆயிருவோம் நம்பர் ஆயிடுவோம் வாட்ஸ்அப்ல நம்ம இது இது சேர்ந்துருவோம் நம்ம அட்ரஸ் வாங்கிடுவோம் ஃபோன் நம்பர் வாங்கிடுவோம் எல்லாத்தையும் பழக்கமாயிரும் கோபுத்திறக்கிற இடத்துல கரெக்டா எந்த இடத்துல உட்காரமோ அந்த இடத்துல உட்காருவோம் அடிக்கடி பார்க்குற முறம் சலாம்னு சொல்லிக்கிடுவோம் எங்க இருக்கிறீங்க ப நல்ல நல்லா ஆயிடுச்சு எல்லாரும் மோட்டா போயிட்டாங்க மோட்டா போன தடவை சொர்க்கத்துக்கு போய் பார்த்தா இவர் அவ்வளவு நின்று வணங்கினாரு தொழுதாரு கொண்டாரு ஆனா சொர்க்கத்துல ஆளை காணமே நம்ம எங்கேயாவது ஹஜ்ஜிக்கோ உம்ராக்கோ போனா நானுதான் உம்ரா வரேன் அவர் சொன்ன அட்ரஸ் தேடி போற முடியல போய் பார்க்கும் போது பார்த்தா அந்த இடத்துல இல்லைங்கன்னா வர்றேன்னு வரலையே என்னாச்சு தேடவோ தேட மாட்டோமா அது மாதிரி சொர்க்கத்துக்கு போற இடத்துல அங்க போய் சொர்க்கத்துல தேடுவாரம் நம்மளுடைய உலகத்துல கூட நின்று தொழுதுவது கூட இருந்து இஃப்தார்ல நோன்பு தோன்றவரு கூட இருந்து விக்கிரமீஸ்ல இருந்தவரு கூட இருந்து எத்தனையோ நல்ல விஷயங்களை செஞ்சவர் இவனை வந்து நம்ம சொர்க்கத்தவி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போவாராம் தேடி போனா கிடைக்க மாட்டாராம் உடனே அல்லாஹிட்ட கேட்பாரான் மா ஃபார சதிய கீ மா ஃபாரு சதிய அல்லாஹ் என்னுடைய நண்பர் உலகத்துல ஒருத்தர் இருந்தால் கூடவே நின்று வணங்கினாரு அதில் காணலையே அப்படின்னு சொல்லப்படுமா உடனே சதிய குக்க ஃபில் உன்னுடைய நண்பர் நரகத்துல இருக்கிறதான்னு சொல்லப்படுமா ஏதோ ஒரு காரணத்தினால என்னுடைய நண்பர் மரகத்துல இருக்கதான்னு சொல்ல போடுவான் உடனே அல்லாஹ் டயர் மந்திராடுவாராம் அல்லாஹ் சொல்லுவான்னா அஹ்ரிது உலகு அஹ்ரிது உலகு சதி கவு இவர் ஜன்ன இதோ இவர் சொர்க்கபாதி அவருடைய ஆசைய நான் நிறைவேத்தி வைக்கணும் அதனால அவருடைய நண்பரை வெளியாக்கி சொர்க்கத்துக்கு அனுப்புவோம்னு நல்லா சொல்லுவாங்க அவரை வெளியாக்கி சொர்க்கத்தை அனுப்பு ரண்யமானவர்களே உலகத்திலே நட்பு என்பது முக்கியம் அல்ல அந்த நட்பு எப்படிப்பட்டது பெற்றதுங்கிறது முக்கியம் உலகத்திலே நண்பர்களை தேர்ந்தெடுப்பது எங்கள் முக்கியமல்ல நண்பர்களை எப்படிப்பட்ட நண்பர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்பது மிக முக்கியமானது இந்த ஹதீஃபை சொல்லக்கூடிய ஹசன் ஹசனி ரம்பத்துல்லாத என்று சொல்வார்கள் இஸ்தக் ஃபீரு ஃபில் அஸ் தி அக்கா இஸ்தக் திரு ஃபில்லா இல்ல ஃபில் அஸ் திய நண்பர்களை நீங்கள் அதிகமாக தேர்ந்தெடுங்கள் அல் நுக்மினி நுக்மினான நண்பர்களை நல்ல சாலிகான நண்பர்களை அதிகமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் ஒரு கால் உங்களுடைய ஏதோ ஒரு காரியத்தால் நீங்க நரகத்துக்கு போயிட்டாலும் அவர் உங்கள் மீது அக்கறை கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல நண்பரை தேர்ந்தெடுங்கள்